அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். மற்ற பதிவுகளை காட்டிலும் இந்த பதிவை நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய வியாழக்கிழமை 17/7/2025 ஆடி மாதம் பிறக்கின்றது. ஆடி மாதம் முதல் நாள். ஸோ ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு வைபை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். யாருக்கெல்லாம் ஆடி மாதம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. எனக்கு வந்து மாதங்களிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து ஆடி மாதமும் அதுக்கப்புறம் மார்கழி மாதமும் தான். ஏன்னா அது ரெண்டு மாதங்களுமே ரொம்ப தனித்துவம் பெற்ற மாதங்கள் அப்படிங்கிறதால அந்த மாதங்கள்ல ரொம்ப ஈடுபாடு அதிகம். இந்த ஆடி மாதத்திற்கு மற்ற பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம மாதம், கற்கடக மாதம், சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களில் அந்த சிவன் பார்வதி இருக்காங்க இல்லையா, சிவனோட சக்தி தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆடி மாதத்துல சக்தியோட பவர் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நிறைய விசேஷங்கள், அம்பாளுக்குரிய நிறைய விசேஷங்கள் இந்த ஆடி மாசத்துல நடக்கும். இந்த ஆடி மாதம் முதல் தேதி என்ன மற்றொரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு அந்த மாலை பொழுது அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. இந்த சமயத்துல நம்முடைய சேனலை பார்க்குற உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கும் நம்முடைய சேனலுக்கும் எப்பொழுதும் வேணும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல நான் உங்ககிட்டலாம் கேட்டுக்கிறேன். சரி, இந்த ஆடி மாதத்துல நம்முடைய சேனல்ல நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் பெண்கள் செய்ய வேண்டியது என்ன, அதுக்கப்புறம் ஆடி செவ்வாயில என்ன செய்யணும், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு அப்படின்ட்டு நிறைய விசேஷங்கள் வருது. எதுவுமே நம்ம வெளியிலலாம் போகாம ரொம்ப பெரிய செலவெல்லாம் செய்யாம நம்ம வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து பல பதிவுகள் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ நீங்கள் வந்து எதையும் மிஸ் பண்ணாமல் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ, உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பயனடைங்க, சரிங்களா? இந்த ஆடி மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்முடைய பூஜை அறையில நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஏன்னா ஆடி மாசத்துல ஒவ்வொரு நாளுமே விசேஷங்கள் நிறைந்த நாள் தான் இல்லைங்களா? ஸோ நிறைய பேர் இப்போவே வந்து பிளான் பண்ணியிருப்போம், ஆடி முதல் வெள்ளி இதை செய்யணும், ஆடி இரண்டாவது வெள்ளி இதை செய்யணும், ஆடி செவ்வாய் வந்து இதை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம திட்டமிட்டது அதை மாதிரியே நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க, கடைசி நேரத்தில் வந்து ஒரு பிரச்சனையும் ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு எனக்கு மூடே அவுட் ஆயிடுச்சு, நான் இன்னைக்கு வந்து முழு மனதோட நான் இன்னைக்கு பூஜை பண்ணலை, சிம்பிளாக பண்ணிட்டு விட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த பூஜை பண்ணுற நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுதுங்க, ஒரு மனஸ்தாபம் வந்துடுது, இல்லைன்னா அன்னைக்கு காலையில் ஏதாவது நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எரிஞ்சு எரிஞ்சு விழுறோம், அதனால் இன்னைக்கு நான் அவ்வளோவா பூஜை பண்ணலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம 5 பொடிகள் அதை வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்க போகிறோம். ஏன்னா இந்த ஆடி மாதம் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பல மடங்கு நன்மையை தரும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. நம்மளுக்கு ஆடி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஆடி கூழ் அப்படிங்கிறது ஞாபகம் வரும், கோவிலில் திருவிழா ஞாபகம் வரும். திருவிழா அப்படின்னாலே எல்லார் ஈஸ்வரி அம்மாவோட பாடல்கள் இல்லாமல் அந்த எந்த ஒரு அம்மன் கோவில் திருவிழாவும் போகவே போகாது. கற்பூர நாயகியே கனகவல்லி, அப்புறம் வந்து செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, இந்த மாதிரி பாடல்கள்லாம் கேட்டாலே நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரும். எங்கேயாவது ஒரு கோயில் அந்த பாடல் வந்து ஒலிக்கும், நம்மளுக்கு வந்து லைட்டாக தான் கேட்கும், பட் இருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு நல்ல ஃபீல் வந்து அது கொடுக்கும். உங்களுக்கும் எல்லாரும் ஈஸ்வரி அம்மா பாடல்கள்லாம் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இப்போ அந்த ஐஸ்வர்ய பொடியை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மனசும் சாந்தமாக இருக்கும். ஏன்னா அது காற்றுல கலந்து நம்ம அதை சுவாசிக்கும் பொழுது நல்ல வந்து ஒரு மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட மனசும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். எல்லாருமே வந்து ஒருமித்த மனதோடு நம்ம இன்னைக்கு இதை செய்யலாம், விளக்கு பூஜை செய்யலாம், கனகதாரா பூஜை செய்யலாம், லக்ஷ்மி பூஜை செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு பூஜையை செய்யும் போது அது கொடுக்கக்கூடிய மனநிறைவே தனிதான்.
இதே போல் ஒரு சின்ன அகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கங்க. அகல் தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு சின்ன கிளாஸ் பவுலோ அல்லது ஒரு பித்தளை தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சின்ன சின்ன தட்டுகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய முதல் முக்கியமான ஒரு பொடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நம்ம வந்து ஏலக்காய் பொடியை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து சமையலுக்கு வந்து இதை மாதிரி பொடி பண்ணி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து சேர்த்தீங்கன்னா போதும். உங்களுக்கு நிறையா இன்னும் நல்லா வாசனை வரணும் அப்படின்னா நீங்கள் அதிக அளவில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சம் இதில் போட்டுட்டோம். ஏன்னா ஏலக்காய் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷனு, தனவசியம் எல்லாமே, லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய பொடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பொடி. ஸோ ஏலக்காவோட இந்த மஞ்சள் பொடியையும் சேர்த்து வச்சிடுறோம். மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரம், எந்த ஒரு விஷயமும் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மஞ்சளை பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையை தரக்கூடிய ஜவ்வாது.
நம்முடைய மனதை சாந்தப்படுத்தி ஒரு நல்ல அமைதியை தரக்கூடியது தான் இந்த ஜவ்வாது பவுடர். அதை பவுடராக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜவ்வாது பேஸ்ட்டாக கூட இருக்கும். பட் பேஸ்ட்டுக்கு பதில் நம்ம பவுடராக வாங்கிக்கலாம். பவுடராக வாங்கிக்கினீங்கன்னா இதை மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? நான்காவதாக நாம் சேர்க்க வேண்டிய பொடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாங்க பொடி. இப்போ நிறைய பேர் வீட்டில் தசாங்கம் பொடியாகவும் இருக்கும், இல்லை இதை மாதிரி கோன் மாதிரியான வடிவத்தில் கிடைக்கும். ஜஸ்ட் இந்த கோன் இருக்குது இல்லை, அதை நம்ம வந்து கையாலேயே நம்ம ஜஸ்ட் நம்ம அதை வந்து பொடி மாதிரி செஞ்சு இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி பொடி மாதிரி நம்ம செஞ்சிடலாம். இல்லை ஏதாவது ஒரு கல் மாதிரி வச்சு இதை வந்து நம்ம அழகாகவே உடச்சி பொடி மாதிரி பண்ணிடலாம். ஸோ நாலாவதாக நம்ம சேர்க்க வேண்டியது தசாங்க பொடி. ஐந்தாவதாக நம்ம சேர்க்க வேண்டிய பொடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பச்சை கற்பூர பொடி. ஸோ இதை விட ஒரு பவர்ஃபுல்லான தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு பொடியை வந்து நம்ம யாருமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ வாசனை. இப்போ நான் இங்கே அமர்ந்திருக்கிற இந்த ரூமே வந்து அவ்வளோ வாசனை அடிக்குது. ஸோ இந்த பொடியை உங்களுடைய பூஜை அறையோ அல்லது பூஜை ஷெல்ஃபோ அங்கே தென்மேற்கு பகுதியில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், ஒரு ஷெல்ஃப் இருந்தால் கூட அதில் 4 கார்னர் இருக்கும். அந்த கார்னரில் நீங்கள் இந்த பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வைக்கும் பொழுது இந்த வாசம் காற்றுல கலந்து அந்த சைடு நம்ம போகும்போதும் வரும்போதும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு டென்ஷனில் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில் போயிட்டு எவ்வளோ டென்ஷனில் வந்தாலும் சரி, இதனுடைய வாசம் வந்து வீசிக்கிட்டே இருக்கும். இதை உங்கள் பூஜை அறையிலையும் வைக்கலாம், உங்கள் ஹாலில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியிலையும் இதே போலவே இன்னொன்று ரெடி பண்ணி நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இந்த ஆடி மாதம் முழுக்க அந்த ஹாலாக இருக்கட்டும் இல்லை ரூமாக இருக்கட்டும் அதோட தென்மேற்கு பகுதியில் இதை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வாசம் வரல அப்படின்னா மறுபடியும் இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த பொடியை எல்லாருமே ரெடி பண்ணி புதன்கிழமைக்கு வச்சிடுங்க. வியாழக்கிழமைக்கு முன்பே இதை நீங்கள் வச்சிடுங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இந்த மாதம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.